ரிஷபராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த வாரத்தினுடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் கொஞ்சம் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் போய் உட்கார்ந்துருக்காரு, பஞ்சமஸ்தானத்தில். அங்கே உட்கார்ந்து நீச பலம் அடைகிறார். சுக்கிரன் கொஞ்சம் வலிமையிலிருந்து பலமிழந்து காணப்படுகிறார். அங்கே நான்காம் வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சூரியன் அங்கே இருக்கிறார். சரிங்களா? அவர் வந்து பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் தேதி அதிகாலை வரை சூரியனோட சேர்ந்து அங்கே இருக்கிறார். பதினெட்டாம் தேதிக்கு மேலே சூரியன் வந்து உங்களுக்கு துலாம் ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். மிகப்பெரிய வலிமை வாய்ந்த ஒரு கிரகமான சூரியனோடு சுக்கிரன் இணைகிறது என்பது என்பது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான அமைப்பு. அதாவது உங்கள் ராசிநாதன் சூரியனோடு இணைஞ்சிட்டாலே உங்களுக்குள்ள ஒரு மனதைரியமும் பொலிவும் வந்துடும். சரிங்களா? உங்களை பாத்திர மாத்திரத்தில் யார்கிட்டையுமே ஒரு ஈர்ப்புத்தன்மை கிடைச்சிரும். நீங்கள் போய் நின்றாலே உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். நீங்கள் போய் முக்கியத்துவம் கிடைக்கிற அளவுக்கு நீங்கள் இருப்பீங்க. இந்த இந்த வாரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கிடைக்கக்கூடிய வகையில் உங்கள் நடவடிக்கைகள் இருக்கும்.